எல்லோருக்கும் வணக்கம் டாக்டர் மோகன்ராஜன் அவர்கள் வந்து எடுத்திருக்கிற இந்த இனிஷியேட்டிவ் வந்து ரியலி ரியலி வண்டர்ஃபுல் அவருக்கு வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம் ஏன்னா என்னோடய ஃப்ரெண்டு அவங்களோட ஹாஸ்பிட்டலில் சர்ஜரி நடக்கும்போது நான் கூடவே இருந்தேன் ஒரு பத்து நிமிஷம் கூட அவரோட டைம் கிடைக்கிறது வந்து எவ்வளோ கஷ்டமான விஷயம் அப்படிங்கிறது உங்களுக்கெல்லாம் தெரியாது எனக்கு தெரியும் ஒரு பேஷண்ட்டாக ஒரு பேஷண்ட்டோட ஃப்ரெண்டாக எனக்கு நல்லா தெரியும் ஆனால் இவங்க இந்த மாதிரி இவ்வளோ பிஸியாக இருக்கிறவங்க தன் வேலைகளெல்லாம் விட்டுட்டு மற்றவர்களுக்கு கண் பார்வை கிடைக்கணும் முக்கியமாக பதினஞ்சு வயசுக்கு கீழே இருக்கிற சில்ட்ரன் ஷுட் கெட் ஐஸ் ஆயிட்டுங்கிறதுக்காக இவ்வளோ பெரிய இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்க அதில் எனக்கு பர்சனலாக பெருமைக்குரிய விஷயம் என் ஹஸ்பண்டோட காலேஜான விவேகானந்தா காலேஜ் அண்ட் என்னோட காலேஜான கியூஎம்சி ஸ்டூடெண்ட்ஸும் இருக்காங்க அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் இப்போ எழுதி கையெழுத்து வாங்கிக்கிட்டாங்க இது வந்து விளையாட்டுக்கெல்லாம் சாதாரணமாக அப்படிலாம் கிடையாது எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே நாங்கள்லாம் டோனர்ஸ் நிச்சயமாக வந்து நம்ம இறந்ததுக்கு அப்புறம் உயிரோடு இருக்கும் எல்லாம் கொடுக்க வேண்டிய ஒரு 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 நான்லாம் ஒழுங்கா பிளட் கொடுத்துட்டு இருக்கேன் ஒரு ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை தலைசீமியா பேஷண்ட்ஸ்க்கு முக்கியமாக குழந்தைகளுக்காக நாங்கள் எல்லாம் வச்சு பிளட் எல்லாம் முக்கியமாக நான் தான் நிற்பேன் நீட்ல போட்டுக்கிட்டு அது மட்டும் இல்ல மோகன்ராஜன் பத்தி என்ன சொல்லணும்னா நாங்கள் ஒரு தொண்டு நிறுவனம் நடத்திட்டு இருக்கோம் நாம் ஃபவுண்டேஷன் அங்கே இருக்கிற பெண்களுக்கெல்லாம் எந்த கண்ணில் என்ன பிரச்சனை இருந்தாலும் ஒரு பைசா கூட வாங்காமல் டைம் கொடுத்து கொடுக்குறவரு ஒரு மோகன்ராஜன் மாதிரி இருக்கிற இப்போ நிறைய பேர் ஸோ அவங்க எடுத்திருக்கிற இந்த இனிஷியேட்டிவுக்கு நம்ம எல்லாரும் வந்து உறுதுணையாக இருக்கணும் இன்றைக்கி என்னை கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி தேங்க் யூ ஸோ மச் ரொம்ப தேங்க்ஸ் ரொம்ப தேங்க்ஸ் முக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம் ரொம்ப ரொம்ப அதான் சொல்கிறேன் உயிரோடு இருக்கும்போதே ப்ளட் கொடுக்கணுன்னு சொல்கிறேன் இறந்ததுக்கப்புறம் எல்லா உறுப்புகளையும் கொடுக்கலாம் முக்கியமாக கண்ணை கொடுக்கறதுல எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை அதை வந்து நம்ம வந்து மரபுக்கு மீறிறது எதுக்கு கண் கொடுக்கணும் கண் ஏதாவது ஆகிடும் அப்படியெல்லாம் நினைக்கவே வேண்டாம் அவங்க அழகாக வந்து அழகாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க அப்படியே இருக்கும் நம்மளுடைய வேண்டப்பட்டவங்களுடைய எந்தவித பாதிப்பும் இல்லாமல் இருக்கும் ஸோ அதனால் கண்தானத்தை பற்றி கவலையே படக்கூடாது எல்லாருமே மனமும் வந்து எல்லோரும் கண்தானம் பண்ணணும் தான் என்னுடைய விருப்பம் நிச்சயமாக எங்கள் ஃபேமிலியில் எல்லோரும் எல்லாமே ஆர்கன் டொனேஷன்ஸே கார்டு வச்சுருக்கோம் நாங்கள் இன்றைக்கி வந்து கண்தானத்துக்கு எழுதினது எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஏன்னா பப்ளிக் முன்னாடி எழுதியிருக்கோம்